virudhunagar சத்ரியா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் துளிர் சிறப்பிதழ் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பயனளிக்கும் வகையில் சிறப்பான அறிவியல் தகவல்களுடன் கல்லூரி மாணவ மாணவிகள் எழுதிய சிறப்பு கட்டுரைகள் மற்றும் ஓவியங்கள், கண்டுபிடிப்புகள் பற்றிய கருத்துகள் அடங்கிய துளிர் சிறப்பிதழ் புத்தகம் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மாணவ மாணவிகளுக்கு பொது அறிவு மற்றும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் virudhunagar மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலதண்டாயுதபாணி புத்தகத்தை வழங்க சத்திரிய பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சாந்தி புத்தகத்தை பெற்றுக் கொண்டார். மேலும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முதன்மை கல்வி அலுவலர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிறந்த முறையில் தங்கள் கல்வியை மேம்படுத்திட சிறப்புரை ஆற்றினார்.
கொஞ்சம் வாங்க, சைடில் வாங்க, சொல்லுங்க. ஐயா கையில படம் வாங்கிங்க. ராஜபாளையம் அந்த கைட்டு வாங்க, மேலே வச்சுருக்க.
வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு மாவட்ட செயலாளர் பாண்டியம்மாள் அவர்களை அழைக்கிறேன்.
மரியாதைக்குரிய பேராசிரியர் சுரேஷ் அவர்களே, முன்னிலை வைத்திருக்கும் மாநில செயற்குழு உறுப்பினர் திருமிகு ராதா அவர்களே.